Happy new year friends. நம்ம இன்னைக்கு வந்து நியூ இயர் Calgary Downtown-ல தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ அங்கே தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணிலேருந்து மிட் நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரோக்ராம் வந்து ஷெடியூலாக இருக்குது. டிஜே ஸ்கேட்டிங் இருக்குது, ஃபுட் ட்ரக் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபயர் பரேட் இருக்குது, ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் காட்ட போகிறோம். வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபயர் ஒர்க்ஸ் வந்து செம்மையாக இருக்கும். இவங்க தான் ஸ்டில்ட் வாக்கர்ஸு. நம்ம ஊரில் அந்த பொய்க்காலில் நிற்போம்ல அந்த மாதிரி. இது பாருங்கள், எல்லாம் ஒரு ஒருத்தராக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கூட்டம் அதிகமாயிருச்சு. செம்ம கூட்டமாக இருக்குது. Canada-ல இந்த மாதிரி எல்லா மேஜரான ஈவெண்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்டில்ட் வாக்கர்ஸ் வந்து இருப்பாங்கங்க. இவங்க தான் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப அழகு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கடையிலையும் செம கூட்டமாக இருக்குங்க. இப்போ ஆரம்பித்து மிட் நைட் வரைக்கும் இது ஓடும். ஏன்னா இந்த குளிரில் ஒரு டீயாச்சும் அடிக்கலைன்னா கூட நமக்கு அப்படியே கையெல்லாம் வரைச்சிரும், உடம்புலாம் இதாயிரும். எங்கேயாவது டீ கடை இருக்கான்னு அப்படியே பார்ப்போம். நம்ம எதிர்பார்த்த டீ கடை வந்து விட்டது. ஒரு டீ போடுவோம். இங்கே வந்து சிக்கன், மட்டன், பீஃப், போர்க்கு எல்லாமே கிடைக்குங்க. நல்லா செம பிஸியாக இருக்குது. ஐயோ, இதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குங்க. இங்கே பாருங்க, டாக்கோஸ் இருக்குது. அதுக்கும் செம கூட்டம் இருக்குது. அப்புறம் இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய பெஞ்சஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஒன் ஹவர் லைனில் வெயிட் பண்ணி சுரோஸ்ன்னு சொல்லி ஒரு மெக்சிகன் ஃபுட் வந்து ட்ரை பண்ண போகிறோம். நல்லா தான் இருக்குது. டோனட்டில் வந்துட்டு சாக்லேட் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. அடுத்து வந்து அதே மெக்சிகன் ஃபுட் தான், டாக்கோஸ்னு ஒன்று ட்ரை பண்ணுறோம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதில் உள்ளே இருக்கிறது வந்து பீஃபு. ஃபஸ்ட் டைம் வந்து பீஃப் சாப்பிட்றேன். பீஃப் சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு ஃபீல்லாம் இல்லை, ஏதோ ஒரு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
வந்து இங்கே விளாட்றதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இக்லூ ஸ்டைலில் வந்துட்டு ஒரு வீடு மாதிரி நிறையா இருக்குது. அங்கே பாருங்க, எல்லாம் போய் உள்ளே விளாண்டுட்டு அதில் லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் ஜாலியாக போவாங்க. பவு ரிவர் Calgary-யில். இந்த ரிவரில் வந்து அப்படியே வாட்டர் எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து டிஜே டான்ஸ் நடக்கும். அந்த இடத்தையும் நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாம் ரிவரில் ஜாலியாக வந்துட்டு ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பண்ண தெரியாது, நெக்ஸ்ட் டைம் நம்ம லேர்ன் பண்ணிப்போம். பாருங்க, மேலே இருந்து எவ்வளோ பேர், பிரிட்ஜில் இருந்து எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. வா, இங்கே பாருங்க, ட்ரெயின் விட்றாங்க எல்லாம். Canada-ல வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க என்ஜாய்மெண்ட்டு. நம்ம ஊர் மாதிரி சரக்கு அடிச்சுக்கிட்டு அலப்பறை கொடுக்குற மாதிரி இருக்காது. இங்கே எல்லாம் வெறும் கஞ்சா மட்டும்தான். என்னதான் இங்கே வந்து டெம்பரேச்சர் மைனஸ் வந்தாலும் என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து குறையே இல்லைங்க. செம்மையாக இருக்கு. இதுதான் டிஜே பூத்து.
நாங்கள் ஒரு பிரிட்ஜு பக்கத்தில் வந்து ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. அவ்வளோதாங்க, கனடா நியூ இயர் வந்து செம்ம ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. அதெல்லாம் வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.